அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி ஏழாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புகழ், குறள் இருநூற்றி முப்பத்தி ஐந்து. நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. தெளிவுரை: புகழுடம்பு மேம்படுதலாகும், வாழ்க்கையில் கேடும் புகழ்நிலை நிற்பதாகும், இறப்பும் அறிவியல் சிறந்தவர்க்கு அன்றி மற்றவர்க்கு இல்லை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பலருக்கும் புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் போகும் இடமெல்லாம் மதிக்கப்படுவீர்கள். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்து முடித்து அரசு மோட்டார் துறையில் வேலைக்காக விண்ணப்பித்து வேலைக்கும் தேர்வாகி வாகன வடிவமைப்பு பிரிவில் தொழில் பயிற்சிக்காக வெளியூருக்கு அரசே அனுப்பி வைக்கும் என்று அதற்கான பிரயாணம் செய்வீர்கள். இன்டர்வியூ முடிந்து அரசு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மாலை நல்ல செய்தி வரும். தொழில் விஷயமாக சிலருக்கு குடும்பத்தை பிரிந்து வேறு இடம் செல்ல வேண்டியது இருக்கும் என்று. ஆனாலும் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருப்பவர்களில் பலருக்கும் பணியிடங்களில் தொல்லைகள், பணியை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். தொழில் விவகாரமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டு இருப்பதுமாகத்தான் இருக்கும். சிலருக்கு பணி உயர்வு மற்றும் வேண்டியபடியான இடமாற்றம் செய்து தருவார்கள். எப்படியும் இன்று பயணங்கள் செய்வீர்கள். இன்னும் சிறு நாட்களுக்கு நட்சத்திர ஓட்டல், திருமணம் சார்ந்த தொழில், வட்டி தொழில், சொகுசு வாகன உற்பத்தி, பொன் வியாபாரம், வீடு விற்பனை, ஆடை ஆபரணம் போன்றவற்றில் பணப்புழக்கம் அவ்வளவாக பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. இன்று குடியிருக்கும் வீட்டை மாற்றி வேறு இடம் செல்வீர்கள். செய்யும் வேலை அல்லது குடும்பத்தில் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய வழக்குகள் உண்டாகும் வாய்ப்பும் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். குடும்பங்களில் பெரும்பாலும் மகள்கள்தான் அப்பாவுக்கு உதவியாக வேலையை எடுத்துச் செய்வார்கள் என்று. உங்களுக்கு வரவேண்டிய பணம் இன்று வரும். நீங்கள் நண்பரிடம் கடனாக வாங்கிய தொகையை திருப்பிச் செலுத்துவீர்கள் என்று. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும்.
உடல் நலத்தை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். வாயு தொல்லைகள், பித்த நோய், விஷக்கடி, ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள், விபத்து, மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், நக நோய்கள், வயிற்றுவலி, இரத்த நோய்கள் இப்படியாக நடக்க இருக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று கேளிக்கை மீது அதிக நாட்டம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய முடிவும் எடுப்பீர்கள் என்று. இன்று முரளி, விஜய், அபிராமி, வெங்கடாச்சலம், செல்லம்மா, சின்னத்தாய், மரகதம்மாள், வித்யா, ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து, துளசிராமன், வினோத், சித்ரா, கமலா, சதீஷ், சரவணன், தினேஷ், முத்துமணி, இந்திராணி, அழகேசன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் சுண்டல், கோதுமையில் செய்த பதார்த்தங்கள், பாகற்காய், சுண்டைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், ப்ளூ, பிங்க் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.